வலி, முதுகு வலி, அங்கே வலி, இங்கே வலி, L4 பிரச்சனை, L5 பிரச்சனை, டிஸ்க் கம்ப்ளைண்ட்டு, புடக்காலத்தெல்லாம் வலிக்குது, இடுப்பெல்லாம் வலிக்குது, தலையெல்லாம் வலிக்குது, கை காலெல்லாம் வலிக்குது, தலையெல்லாம் குஞ்சுது, கை காலெல்லாம் இழுக்குது, அப்புறமா பார்த்தீங்கன்னா மறுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் சூப்பராக கேட்கும். எத்தனை வருஷமாக நீங்கள் வலியால் கஷ்டப்பட்டு இருக்கீங்கனாலும் சரி, இதை ஜூஸ் பண்ணி குடிச்சிட்டு வாங்க. அந்த வலி கால் மணி நேரத்தில் உங்களுக்கு பஞ்சாக பறந்து போயிடுங்க. அப்படிப்பட்ட ஒரு பெயின் கில்லராக வேலை செய்யும். குடிச்சாச்சு. சாதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா லெமன் ஜூஸ் எப்படி குடித்தா அப்படி இருக்குமோ அப்படி தாங்க இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக வேறு இருக்குது.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு உடலில் ஏற்படக்கூடிய எல்லா வலிகளுக்கும் என்ன மாதிரியான இயற்கை மருத்துவ முறையை கடைபிடிச்சா சரியாகன்றதை நம்ம வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அது என்ன உணவு, அது எப்படி சாப்பிடணும். இந்த உணவு பார்த்தீங்கன்னாக்க ஜூஸாக போட்டு குடிச்சிங்கனாக்க ஒரு பெயின் கில்லர் மாதிரி வேலை செய்யுங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இப்போது ஒரு வலி வருதுன்னா நம்ம உடனே என்ன பண்ணுறோம், ஒரு மருத்துவர்கிட்ட போய் ஐயா உடம்பெல்லாம் வலிக்குது, வயிறெல்லாம் வலிக்குது, இடுப்பெல்லாம் வலிக்குது, முதுகெல்லாம் வலிக்குது, கை காலெல்லாம் வலிக்குது, குத்தல் குடைச்சலாக இருக்குது, தலையெல்லாம் வலிக்குது, பாதமெல்லாம் வலிக்குது, சரிங்களா, இடுப்பெல்லாம் வலிக்குது, ஸ்பைனல் கார்டு ஃபுல்லாகவே வலிக்குது, இந்த வலிக்காக மாத்திரை கொடுங்க அப்படின் போது அவர் வலிக்காகவும் மல்டிவிட்டமின் மாத்திரையும் கொடுப்பாங்க. ஒரு ஆன்டிபயோட்டிக் தேவைப்பட்டால் எதனா ரத்தத்தில் இன்ஃபெக்ஷன் இருந்தால் அப்படியும் கொடுப்பாங்க, சரிங்களா. இல்லைனா சித்த மருத்துவத்தில் வந்தீங்கன்னா அது வெவ்வேறு வகையான மூலிகைகள் கஷாயங்கள் எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் உணவிலேயே பெயின் கில்லர் மாதிரி வேலை செய்கிற ஒரு ஜூஸ் இருக்குனாக்கா நம்ப முடியுமா? நம்பி தான் ஆகணும். வாங்க, அது என்னென்ன அப்படின்றத வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நேரிலே பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இங்கே கொத்தவரை இருக்குது, லெமன் இருக்குது. 10 கொத்தவரங்காய் எடுத்துக்கினா போதுங்க. நேரிலே 10 கொத்தவரங்காய் வச்சுருக்கேன். நேரிலே கொத்தவரங்காய் வச்சுருக்கேன், லெமன் வச்சுருக்கேன். இதில் ஒரு 10 கொத்தவரங்காய், ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கினா போதும், எல்லா வலியும் சரியாகுங்க. இது எப்படி ஜூஸ் பண்ணலான்னு காமிக்கிறேன். இப்படி அதனோட தோல் சதவீதையோட எதுவுமே நீக்காமல் கட் பண்ணிக்கணுங்க. கொத்தவரங்காயில் அதிகமான நார்ச்சத்து இருக்குது மற்றும் பொட்டாசியம் இருக்குது. இது இதயத்திற்கு ரொம்ப பலத்தை கொடுக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கும். ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்க இதை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கொத்தவரங்காய் வந்து ஒரு பெயின் கில்லராக கண்டிப்பாக வேலை செய்யுங்க. உடலில் உள்ள நரம்புகளை வந்து வலிமையாக்கி நரம்பை இரும்பு போல ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான காய் வந்து இந்த கொத்தவரங்காய், சரிங்களா. இந்த கொத்தவரங்காயில் என்னென்ன சக்திகள் இருக்குது, வேறு என்னென்ன பிரச்சனைகளுக்கு இது உதவுதுன்றதை நாங்கள் சொல்லிட்டே வரேன், கேளுங்க.
இந்த கொத்தவரங்காய் நீங்கள் அடிக்கடிக்கும் போது உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரவே வராதுங்க. இருதயத்தை நல்லா வலிமைப்படுத்தும். அதே மாதிரி வாரத்துக்கு 2 முறை 3 முறை நீங்கள் எடுத்துக்கினீங்கன்னா உங்கள் உடலுக்கு தேவையான கால்சியம் நல்லா கிடைக்கும். உங்கள் உடலும் பார்த்தீங்கன்னாக்கா எலும்புகள் வலிமை அடைஞ்சு உடல் வந்து இரும்பு மாதிரி ஆகும். ரொம்ப ரொம்ப பற்களுக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கு ரொம்ப நல்லது. ரத்த சோகை உள்ளவங்க அடிக்கடி இந்த கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் ரத்த சோகையை சரி பண்ணுற ரத்த சுரப்பி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ரத்த சோகை வராமல் பார்த்துக்குங்க. கொத்தவரங்காயை அடிக்கடி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா முகப்பரு வராது, முகத்தில் வர கரும்புள்ளி, அப்புறம் பருக்கள் இது மாதிரி வராது, சரும பிரச்சனைகள் வராது. சரிங்களா? இப்படி அறுத்துக்கிறோம். எப்படியேப்பட்ட வலினாலும் சரி, எத்தனை வருஷமாக நீங்கள் வலியால் கஷ்டப்பட்டு இருக்கீங்கனாலும் சரி, இதை ஜூஸ் பண்ணி குடிச்சிட்டு வாங்க. அந்த வலி கால் மணி நேரத்தில் உங்களுக்கு பஞ்சாக பறந்து போயிடுங்க. அப்படிப்பட்ட ஒரு பெயின் கில்லராக வேலை செய்யும். பாருங்கள், இப்படி கட் பண்ணியாச்சு. சரிங்களா? ஆனால் பச்சையாக சாப்பிட்டிங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா லெமன் ஆகாது. அவங்க கொத்தவரங்காய் மட்டும் அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி குடிச்சிங்கனாவே வலி குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு சிலர் லெமன் சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா வயிற்றுல அல்சர் அதிகமாகிடும். அல்சர் அதிகமாக இருக்குது, வயிறு புண்ணாக இருக்கிறவங்களுக்கு தேவையில்லை. ஆனால் அதோட தோல் சத விதையோடு போடும்போது பார்த்திங்கன்னா லெமனில் அதனோட தோல் சத விதையோடு போகும்போது அல்சர் வராது. ஒரு சிலர் சொல்கிறீங்க, ஐயா 100ல் ஒருத்தர் ஐயா கொஞ்சம் வலியெல்லாம் போயிடுச்சு, ஆனால் அல்சர் கம்ப்ளைண்ட் முன்னேறிச்சுங்க ஐயா, இது உள்ளே போனோன்னே கொஞ்சம் எரிய மாதிரி இருக்குது அப்படின்னு. ஏன்னா அந்த விட்டமின் சி உள்ளே போகும்போது கொஞ்சம் அப்படி ஃபீல் இருக்கும், ஆனால் அதையும் சரியை பண்ணிவிடும். அதனால் ரொம்ப ரொம்ப அற்புதமானது இந்த கொத்தவரங்காயை பச்சையாக கடிச்சு பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட சாப்பிடவே சளியெல்லாம் கரைஞ்சிரும். சாப்பிட சாப்பிடவே நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும், அதான் அந்த ஆஸ்துமா சரியாகும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமானது, ஒரு பெயின் கில்லராக வேலை செய்யும். சரிங்களா? வலி இருக்கிறவங்க 10 கொத்தவரங்காய் ஆஃப் லெமன் அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி அந்த சாறை மட்டும் குடித்தா போதும். சரிங்களா? எவ்வளோ வருதோ அவ்வளோ குடித்தா போதும். ஒரு நாளைக்கு எத்தனை முறை குடிக்கலாம்? ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறை வலி வருதுன்னா குடிக்கலாம். ஒரு நாளைக்கு அப்புறமா வலியெல்லாம் குறைஞ்சிரும். ஒரு நாள் ஒரு முறை, இல்லைனாக்கா 2 முறை, அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு முறை, அப்படி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக வலி குறைஞ்சிச்சுன்னா அப்படியே விட்டுடலாம். இது நரம்புகளையும் எலும்புகளையும் வலிமைப்படுத்தும். அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும், உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும், சளி பிடிக்காமல் பார்த்துக்கும், ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்களுக்கு அந்த ஆஸ்துமா வராமல் பார்த்துக்கும், நுரையீரலை சுத்தப்படுத்தும், நல்ல உடலுக்கு வலிமையை சேர்க்கும், உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறும். இதில் ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கும். இப்படி எண்ணற்ற நன்மைகளை உள்ளடக்கியது தான் இந்த கொத்தவரங்காய். இது பச்சையாக சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இது சாப்பிடும்போதே வாயெல்லாம் நொர, இந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இதை எப்படி ஜூஸ் போடலான்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். புளிஞ்சாவே சாறு வந்துடும், போதும். எனக்கு கொஞ்சம் அதிகமாக வேணுன்றதுனால என்ன பண்ணுறேன், இந்த தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா சாதாரணமாக போர் தண்ணி. இந்த தண்ணியில் தேதான் கொட்டையும் நன்னாரியும் போட்டிருக்கு, அதனால் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன், போதும்.
ஏன்னா இதுவே உங்கள் வலியை சுத்தமாக குறைச்சிரும். மூட்டு வலி, முதுகு வலி, அங்கே வலி, இங்கே வலி, L4 பிரச்சனை, L5 பிரச்சனை, டிஸ்க் கம்ப்ளைண்ட்டு, புடக்காலத்தெல்லாம் வலிக்குது, இடுப்பெல்லாம் வலிக்குது, தலையெல்லாம் வலிக்குது, கை காலெல்லாம் வலிக்குது, தலையெல்லாம் குஞ்சுது, கை காலெல்லாம் இழுக்குது, அப்புறமா பார்த்தீங்கன்னா மறுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் சூப்பராக கேட்கும். ஏன் பேரலைஸ் வந்தவங்களுக்கே இது கொடுக்கலாங்க, ரொம்ப அற்புதமாக கேட்குங்க. அதே மாதிரி கொத்தவரங்காயை கட் பண்ணி நல்லா ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு இவ்வளோ கட் பண்ணி உள்ளே போட்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து ஒரு 100 ml ஆனதுமே சுண்டை வச்சு வடிகட்டி குடிச்சிங்கன்னு வைங்களேன், ரத்தம் தூய்மையாகும். போட்டாச்சு, ஜூஸ் பண்ணிக்கலாம். நேரிலே பார்த்தீங்கன்னா அரைச்சாச்சு. அதே மாதிரி எனக்கு தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் ஊற்றணும் இல்லையா, திருப்பி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கினேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக தேவைன்றதுனால அவ்வளோதான், கொஞ்சம் ஊற்றிக்கினேன், அவ்வளோதான் போதும். இவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பெயின் கில்லர் வலி நிவாரணி ஜூஸ் ரெடி. எல்லா வகையான வலிகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஜூஸ். உள்ளுறுப்புகளில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, வியாதிகள் இருக்குது, ஆர்கான் பழுதடைஞ்சிருச்சு, அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, அதனால் வலினா கண்டிப்பாக டாக்டர் ஆலோசனைப்படி அந்த வலிக்கான மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வலிக்கான மாத்திரைகளை மருந்துகளை கண்டினியூ பண்ணுங்கள். கண்டினியூ பண்ணிவிட்டு இந்த ஜூஸையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது, ஒரு கால் டம்ளர் அவ்வளோதாங்க. ரொம்ப வலி இருக்குன்னா 3 முறை சாப்பிட்டா கூட ஒன்றும் செய்யாது, சரிங்களா? இந்த கொத்தவரங்காய் ஒரு வலி நிவாரணே வேலை செய்யுங்க. லெமன் சேர்த்தும் போது இன்னும் சூப்பராக வேலை செய்யும். நீங்கள் ஒரு வேளை நிறைய பிரச்சனைக்காக மருந்து மாத்திரை எடுக்க, அதோடு சேர்த்து வலி தாங்காமல் பெயின்கள் கொடுத்துருக்காங்கன்னா அதெல்லாம் கண்டினியூ பண்ணுங்கள். அதோடு சேர்த்து இது எடுக்கும் பொழுது இன்னும் சீக்கிரமாக அந்த வலியிலேருந்து உங்களால் வெளியே வர முடியும். சாதாரண வலியாக இருக்குது அப்படின்னாக்க, சாதாரணமாக வலி இருக்குது, இதுக்கு தைலம் சேர்த்து தேய்ச்சா போதும் அப்படின்றவங்க இதை குடித்தாவே சரியாக போகும். சாதாரண வலி ஒரே ஒரு பெயின் கில்லர் போட்டால் போதும்னு நினைக்கிறேன், அதுக்கு பதில் இது குடித்தா சரியாக போகும். பெரிய வலியெல்லாம் இருக்குன்னா மருந்துகள் தேவை, அந்த பெயின் கில்லர் மாத்திரையும் தேவை, அதோட இதையும் நீங்கள் எடுக்கும்போது சூப்பராக இருப்பீங்க. இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். குடிச்சாச்சு. சாதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா லெமன் ஜூஸ் எப்படி குடித்தா அப்படி இருக்குமோ அப்படி தாங்க இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக வேறு இருக்குது, சூப்பராக இருக்குங்க. நண்பர்களே, முழுமையான வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயும் யாரோ ஒருத்தர் வலியாக கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு பின்னாடியே கேட்பீங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி 1 மணி நேரம் கழிச்சு, இல்லை சாப்பிட்டு பின்னாடி 1 மணி நேரம் கழிச்சு தாராளமாக நீங்கள் குடிக்கலாம். ஒருவேளை அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க இது குடித்தா வயிறு எரிச்சலாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னா லெமனை தவிர்த்துட்டு நீங்கள் அந்த கொத்தவரங்காயை மட்டும் போட்டு ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். கொத்தவரங்காய் மட்டும் போட்டிங்கன்னா கூட வலி போகும். சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.